வச்சிருக்கீங்களா? திறந்த மனதோடு எங்களோட வாதிட தயாரா இருக்கீங்களா? மதுக்கடையை மூட சொல்லி எழுதுறது நீட்டு. ஒரு என் தங்கச்சி அனிதா செத்தவனே நீட்டுக்கு எதிராக நீங்க பேசுனீங்கல்ல, அப்ப மதுக்கு எதிராக பேசுங்க. இத்தனை பேர் செத்துருக்காங்கல்ல, இன்னும் எத்தனை பேர் சாவான்னு உனக்கு அப்படி? அங்க பத்தொன்பது, இங்க அறுபதுக்கு மேல, இன்னும் பல பேர் மருத்துவமனையில் இருக்கான். வருவானா போவானா தெரியல. நீ அது நீ சொன்னது கணக்கு அறுபத்தொன்பது. அரசு எப்ப உண்மையான கணக்கு என்னைக்கு சொல்லியிருக்கு? வெள்ளத்துல ஐயாயிரம் பேர் செத்தா ஐநூறு பேர்னு அறிவிக்கும், அதானே வழக்கம். அப்புறம் இதுல போய் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க? இது அரசு கிடையாது, தரிசு. இவங்க குடிகெடுக்கிறவர்கள், தாலி அறுப்பவர்கள். இவர்களை போய் வச்சுக்கிட்டு நீங்க என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? நீங்க கேட்டா அது இளம் விதவைகள் இந்தியாவிலே அதிகமா இருக்கிற மாநிலம் உங்க மாநிலம் தான், உங்க ஆட்சியில தான். நீ மனசாரியணும். ஒரு ராணுவ வீரன் செத்து வந்தா அவனுக்கு ஒரு கோடி கொடுத்தாங்க அப்படின்னா சரி, என் விவசாயி செத்துட்டான், உலகத்துக்கு சோறு போடுற உழவர் குடி, அவன் செத்துட்டான், சரி விவசாயி அவனுக்கு ஒரு பத்து லட்சம் கொடுப்பான், அவன் குடும்பம் இருக்கு. என் செம்மரக்கட்டையை வெட்டணும் போன கூலிக்கு தான் போன வயிற்று பசிக்கு என் மீனவ சொந்தங்கள் சுடுவான்னு தெரியுது, போறேன். ஏன் போறேன்? படகை பறிச்சு பசி குடும்பத்தை காப்பாற்றணும். அவன் செத்து போனான், அவனுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுத்துட்டா கூட போதும். சாராயம் குடிச்சு சாகிறவனுக்கு போய் சட்டப்படி தவறு, அந்த தவறை செய்யறவனுக்கு நீ சட்டப்படி நிர்வாணத்தை நிவாரணத்தொகை ஊக்கத்தொகை கொடுக்குற, சட்டப்படி கொடுக்குற, அரசு கொடுத்து ஊக்கப்படுத்துது தவறு செய்யறதுக்கு. நீ அந்த சாராய வியாபாரியை கைது பண்ணி கைது பண்ணிடல, அந்த அவன் சொத்தை பூரா பறிச்சு வித்து எங்க ஆயிரத்தி ஐநூறு பேர் மேல ஏதோ வழக்கு போட்டு கைது பண்ணேன்னு நீங்க மரக்காணத்துல. இங்க எத்தனை பேர்? இந்த கண்ணுக்குட்டி தான் இத்தனை காலம் வித்து என்ன சொத்து வச்சிருக்கேன். அவன் வீட்டை போய் பார்த்தா கோழி கூடு கூட கொஞ்சம் பெருசா இருக்கும் போல இருக்கு. அப்ப வித்தவன் வேற இடத்துல இருக்கான்ல, அவன் சொத்தை பறிச்சு அதுல இருந்து வித்து நீ ஒரு வீட்டுக்கு ஐம்பது லட்சம் ஒரு கோடி கூட கொடு இறந்த குடும்பத்துக்கு, நாங்க ஏதாவது கேட்டா எங்களை கேளு. அது இல்லாம சும்மா மக்கள் காசை எடுத்து எடுத்து கொண்டு கொடுத்துக்கிட்டு நாளைக்கு ஒருத்தன் சாவான் சாராயம் குடிச்சா அவனுக்கு பத்து லட்சம் பத்து லட்சம், இது என்ன வேலை? இது நல்ல அணுகுமுறை இல்லை, இது நல்ல ஆட்சியின் நல்ல நிர்வாகம் இல்லை, இது கேவலம், கேவலம். வேற ஏதாவது?